லைனாக நின்னுங்க.
கிராஸாகவே இருக்க முடியாது. அந்த மயில் மட்டும்
மயிலை மட்டும் பார்த்து இது பண்ணியாங்க. டப்புன்னு ஓரத்தில் இடிச்சிக்காதீங்க. அத்தனை தூக்கிட்டு தலையை தூக்கிட்டு இருக்குது.
அண்ணா வெத்தலை பாக்கு காணிக்க வைங்க.
போய் தலையை குமிஞ்சு குமிஞ்சு ஒரு நெட்டு நெட்டுன்னு டொமுக்குன்னு இடிச்சு விடுவீங்க. பொறுமையாக இது பண்ணியாங்க.
எது வச்சாலும் அங்கே பிள்ளையார் பிடி தான் போவோம், இதுதான் கிடையாது.
நோட்டு நோட்டு ரஞ்சித் அண்ணங்கிட்ட இருக்கு நோட்டு, 50 ரூபா நோட்டு.
என்ன udumalaipaettai.
ம் ம்.
udumalaipaettai.
போட்டுங்க.
ஆ செல்லதுக்கு
செல்லுமா? S23 24 வேணுமா?
நமக்கு இதே போதும்பா.
உடக்கலாம் நம்ம
வீடியோ எடுத்து முடிச்சு
நல்லா முடிக்கிற செல்லு வேணுமாவா வடிவேலாட்டம். எங்க துண்டு வாங்கி துண்டுனா
வெயில்ல தெரியுதா? கிளாரிட்டி பளீர்னு தெரியுதா?
வாங்கடா விஜி. தெரியுதுண்ணே, நல்லா பளிச்சு நிற்குதுண்ணா.
இது என்னது?
அது விநாயகரோட சேர்ந்து சேர்ந்து கொஞ்சம் அவர் எனக்கு பழக்கி விட்ட அப்படி.
அண்ணா இந்தண்ணா துண்டு கட்டி.
டே டே வா, டொயின் ரெண்டு சைடு டொயின் கட்டுறான் பாரு.
ஏற மேல
நிவேதா டொயின் எடுத்துகிட்டு வா.
ஏன்னா தார் பை கீழே வச்சு கட்டிகிட்டே இருக்கலாம்.
ஆ இது கண்ணை கட்டிக்கலாம் ஃபஸ்ட்டு, அப்புறம் போட்டுக்கலாம்.
அதுக்குள்ள போட்டோ எடுத்துக்கோங்க.
எடுத்தாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க. அப்புறம் நீங்கள் எப்போ திறக்கறீங்களோ அப்போ அதில் தான் உங்களுக்கு கணக்கு பூஜை.
வெயில் வெயில்.
அண்ணா.
ம்.
ஆ அப்புறம்.
ஒரு மாதிரி.